மாரியம்மனுடைய மகிமைகள் நம்முடைய பாரத தேசத்துல பல்வேறு வகையான வழிபாட்டு முறைகள் பல்வேறு மக்களால் செய்யப்படுகிறது. அதில் பார்த்தோம் அப்படின்னா சக்தி வழிபாடு மிகவும் பிரதானமாக இருக்கு. எத்தனையோ வடிவங்கள் இருந்தாலும் சக்தி வழிபாடு எல்லா தரப்பு மக்களாலையும் விசேஷமாக ஆராதிக்கக்கூடிய ஒரு வடிவமாக இருக்கு. அதுலேயும் விசேஷமாக எல்லா தரப்பு மக்களும் வழிபடக்கூடிய ஒரு தெய்வமாக மாரியம்மனுடைய வழிபாடு இருக்கு. அதுலேயும் இந்த ஆடி மாதம் அதுக்கு விசேஷமாக சொல்லப்படுது. இந்த மாரியம்மனுடைய சரித்திரத்தை பார்த்தோம்னா ஒவ்வொரு தலத்திலையும் ஒவ்வொரு விதமான பெயர்களோட பல்வேறு விதமான வழிபாட்டு முறைகள் சிற்சில மாறுபாடுகளோட அம்பிகையுடைய வழிபாடு இருக்கு. இதுல மாரியம்மன் தலங்களில் முக்கியமான ஒரு தலமாக சொல்லக்கூடியது படவேடுன்னு சொல்லக்கூடிய திருத்தலம். படவேடு ரேணுகா தேவியுடைய ஆலயம். இந்த ரேணுகா தேவியோட சரித்திரத்தை பார்த்தோம்னா பரசுராமருடைய தாயாக சொல்லப்படுது. ஜமதக்னியுடைய பத்னியாக பரசுராமருடைய தாயாக விளங்கும் அந்த ரேணுகா தேவி ஜமதக்னியுடைய கோபத்துக்கு ஒரு கட்டத்தில் ஆளாகி பரசுராமரால தலை கொய்யப்பட்டு பின்ன மறுபடியும் பரசுராமர் தன்னுடைய தந்தையார் இடத்துல வரம் பெற்று அவள் தெய்வமாக உயர்ந்து விளங்கினாள் அப்படின்னு சொல்லி அவளுடைய சரித்திரம் காணப்படுறது. இந்த சரித்திரத்துடைய தொடர்ச்சியை வேற பல புராணங்களையும் நம்ம பார்க்கணும். தேவி பாகவதம்னு சொல்லக்கூடிய புராணத்துல அந்த ரேணுகா தேவி எப்படி தெய்வமாக உயர்ந்து பரசுராமருக்கு காட்சி கொடுத்து அந்த அம்பிகையுடைய பூர்ணமான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அதுல நம்ம விஸ்தாரமாக பார்க்க முடியுது. அப்போ இந்த மாரியம்மன் வழிபாடு அப்படிங்கிறது ஏதோ நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிடாமல் பாரத தேசம் பூராவுமே வேற வேற பெயர்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல இந்த தலங்கள்ல முக்கியமான ஒரு தலமாக மகாராஷ்டிரத்துல மாகூர்னு சொல்லக்கூடிய ஒரு தலத்தை ஒரு சக்தி பீடமாகவே சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி அந்த மாரியம்மனுடைய வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த படவேடுன்னு சொல்லக்கூடிய இந்த திருத்தலம் படை வீடு அப்படின்னு பழைய பெயர். வீரர்கள் தங்கி இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு படை வீடுன்னு பேர். வீரர்கள் போருக்காக வந்திருக்கக்கூடிய வீரர்கள் தங்கி இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு படை வீடுன்னு பேர். அப்படி வீரர்கள் தங்கி இருந்த அந்த இடத்துக்கு படவேடுன்னு இன்னைக்கு மருவி இருக்கு. அந்த தலத்தில் ரேணுகாதேவி அப்படிங்கிற பேர்லயே தான் இந்த மாரியம்மனுடைய வழிபாடு அங்க நடத்தப்படுறது. அந்த சிரசு அறுபட்ட நிலையில் முன்னாடி அந்த சிரசு தனியாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையை நம்ம பார்க்கிறோம். அப்படி பரசுராமரால வழிபடப்பட்ட ஒரு திருத்தலமாக இது இருக்கு. ரமண மகர்ஷியுடைய உடன் இருந்த மகா யோகீஸ்வரராக, பெரிய யோகியாக இருந்த காவியகண்ட கணபதி முனிவர்னு சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு தவ யோகி இங்கு வந்து தவம் இருந்து இந்த மாரியம்மனுடைய தரிசனத்தை நேர பெற்றதாக அவருடைய சரித்திரம் சொல்றது. அப்படி அந்த அம்பாளுடைய வழிபாடு மக்களுக்கு நோய்களை தீர்ப்பதற்காகவும் நாட்டில் சுபிக்ஷம் ஏற்படுவதற்காகவும் மக்களுடைய கவலைகளை நீங்குவதற்காகவும் சொல்லப்படுறது. இந்த மாரியம்மனுடைய சரித்திரம் ரேணுகா தேவியாக சில இடங்களிலும், சில இடங்களில் சீதலாங்கிற பேர்ல அம்பிகையுடைய வழிபாடு இருக்கிறதா பார்க்கணும். முக்கியமான ஸ்தலமாக இருக்கக்கூடிய சமயபுரம் திருத்தலத்துல சீதலேத்தம் ஜெகன்மாதா சீதலேத்தம் ஜெகத்பிதான்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்லோகத்தை சொல்லி அம்பிகையை வழிபடக்கூடிய ஒரு முறையை பார்க்குறோம். அங்கே சீதலா மகாமாரியம்மன் அப்படிங்கிற பேர்ல தான் மாரியம்மனுடைய வழிபாடு சமயபுரத்துல இருக்கு. மாரியம்மனை மகமாயின்னு சொல்லக்கூடிய ஒரு வழக்கு சொல்லு இருக்கு. இந்த மகமாயி அப்படிங்கிற வார்த்தையுடைய தோற்றம் என்னன்னு பார்த்தோம்னா மகாமாயான்னு சொல்லக்கூடிய தோற்றம். இந்த மாயையுடைய வடிவம் ஞானிநாம பிஜேதாம்சி தேவி பகவதி ஹிசா பலாதாகிருஷ்ய மோகாய மகாமாயா பிரவேசத்தின்னு சொல்லும்படி அந்த மகா மாயாவுடைய தோற்றம் தான் மகமாயின்னு நம்ம பாமர ஜனங்களால அழைக்கக்கூடிய ஒரு தன்மையை நம்ம பார்க்கணும். அதே போல சிவ ஆகமங்கள்ல ஒரு அற்புதமான ஒரு சரித்திரம் ஒண்ணு காண கிடைக்கிறது. மாராசுரன் கோராசுரன் சொல்லக்கூடிய சகோதரர்கள் இந்த உலகத்தில் வியாதிகளை உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தோட விசேஷமான வரங்களை அடைந்து ஜனங்களை எல்லாம் துன்புறுத்தும்படியாக வியாதிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருந்துதான். தேவர்களாலையும் அவர்களை சமாளிக்க முடியல. யார் அவர்களை எதிர்த்து நின்னாலும் அவர்களுக்கு உடம்பில் வெம்மை நோய் உண்டாக்கும்படியான, உடம்பு பூரா முத்துக்கள் போட்டு அந்த அம்மைன்னு இன்னைக்கு சொல்றோமே அந்த நோயை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மையை கொண்டவர்களாக இருந்தாங்க. உலகம் பூரா இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் இந்த அசுரர்களுடைய தொல்லையினால வியாதி வந்து அவஸ்தைப்படக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்ட போது தேவர்கள் எல்லாம் அம்பிகையை போய் சரண் புகுந்து அவளிடத்தில் பிரார்த்தனை பண்ணின போது அம்பிகை தன்னுடைய அம்சத்திலிருந்து இந்த தேவியை உருவாக்கி இந்த வியாதிகளை அழித்து இந்த அரக்கர்களையும் ஒடுக்கும்படியான ஒரு கட்டளையிட்டு அனுப்பி வச்சாராம். இந்த அரக்கர்களோடு அந்த அம்பிகை, மகாமாயாவான அந்த அம்பிகை யுத்தம் பண்ணி அவர்கள் எல்லோரையும் படைகளெல்லாம் முதல்ல அழிச்சு முடிக்கிறார். படைகளெல்லாம் அழிச்சு முடிக்கும் போது மேற்கொண்டு என்ன பண்றதுன்னு தெரியாத அந்த சகோதரர்கள் தங்கள் வர பலத்தினால மறுபடியும் வியாதிகளை புதுசு புதுசா உண்டாக்கி அனுப்பக்கூடிய ஒரு நிலை உண்டாச்சு. அப்போ தேவியும் தன்னுடைய உடம்பிலிருந்து சக்தி கணங்களை உருவாக்கி அவர்கள் கையில் ஆயுதமாக வேற கத்தி வில் அம்பெல்லாம் கொடுக்காமல் வேப்பிலையை கொடுத்து அனுப்பினாங்க. அந்த வேப்பிலையின் மூலமாக இந்த உடம்பில் போட்டிருக்கக்கூடிய அம்மை முத்துக்களை எல்லாம் நீக்கி மந்திர நீரை தெளித்து அதை குணப்படுத்தினான்னு சொல்லி சரித்திரம் சொல்றது. அதன் பிறகு அந்த வியாதிகளெல்லாம் நீங்கின பிற்பாடு அம்பிகை அந்த அசுரர்களையும் அழித்து அவர்களுடைய தொல்லைக்கு ஒரு முடிவு கட்டினானாம். அதுக்கப்புறம் இந்த உடம்பு உலகத்தில் எப்பப்பெல்லாம் இந்த மாதிரி வியாதிகளும் நோய்களும் மக்களுக்கு வருதோ அதை நீக்கக்கூடிய தன்மையாக இந்த தேவியுடைய வழிபாடு அமையட்டும்னு சொல்லி அம்பாள் வரம் கொடுத்ததா சிவாகமங்கள்ல சரித்திரத்தை பார்க்கணும். மாராசுரனை அழித்த காரணத்தினாலே அவளுக்கு மகாமாரி, மாரிகாம்பா, மாரியம்மன் அப்படிங்கிற பெயர் உண்டாச்சுங்கிற சரித்திரமும் காண கிடைக்கிறது. தேவி மகாத்மியத்திலையும் இந்த உலகத்தில் எப்பெல்லாம் பெருநோய் ஏற்படுறதோ, கொஞ்ச நாள் வருஷத்துக்கு முன்னாடி கோவிடுங்கிற வியாதி நம்ம பார்த்தோம். அதுக்கு நம்மளுடைய பாரத பிரதமர் பேசும்போது கூட நம்ம பார்த்துருப்போம், அதை மகாமாரி அப்படிங்கிற பதத்துல தான் அவர் பயன்படுத்தினார். அப்போ அந்த வியாதிகள் எப்பப்பெல்லாம் உண்டாகிறதோ அந்த வியாதியெல்லாம் நீக்கக்கூடிய தன்மை இந்த மாரியம்மனுடைய வழிபாட்டுக்கு உண்டு. ஜனங்களுக்கு எப்பப்பெல்லாம் துன்பம் ஏற்படுறதோ அந்த துன்பம் நீக்கி அவர்கள் சுபிக்ஷமான வாழ்வு அடையிறதுக்கு அந்த அம்பிகையுடைய வழிபாடு துணை செய்யும்னு சொல்லி பெரியோர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள். அப்படி அதனால தான் இந்த ஒரு ஒரு ஊர்லேயும் கிராமத்திலையும் எங்கெல்லாம் ஜனங்கள் வழிபடக்கூடிய கூடி வழிபடக்கூடிய தன்மை இருக்கோ அங்கெல்லாம் மாரியம்மனுடைய வழிபாடு இன்னைக்கும் சிறப்பாக நடந்துட்டு வருது. அந்த மாரியம்மனும் அந்த ஜனங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ, என்னெல்லாம் வியாதிகளை நீக்கி வாழ்க்கையில சுபிக்ஷத்தை கொடுத்து என்னெல்லாம் ஐஸ்வர்யங்கள் தேவையோ அத்தனையும் அனுகிரகம் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு தன்மையை நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த மாரியம்மனுடைய அருள் இது அத்தனை பேருக்கும் கிடைத்து எல்லோரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தையும் அனுபவிக்கட்டும்.